மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்பு தகப்பனே இறைவா, இதோ இந்திய நாட்டிற்கும் பாகிஸ்தான் நாட்டிற்கும் இடையில் நடக்கின்ற போரை நினைத்து நாங்கள் உண்மையிலேயே வேதனைப்படுகின்றோம். பாதுகாப்பின்றி இரு நாட்டு தலைவர்களும் ஒற்றுமையுடன் செயல்படாமல் நாட்டு மக்களை துன்பத்திற்குள்ளாக்கி ஒவ்வொரு மக்களையும் குழந்தைகளையும் தாய்மார்களையும் உயிரோடு கொன்று குவித்து தனது ஏவுகணைகளை தனது சாதனை பொருள்களாக மாற்றி வருகின்ற இந்த காலகட்டத்தில் அந்த மக்களுக்கு, அந்த அரசியல்வாதிகளுக்கு நீதாமே உமது பரிசுத்த ஆவியின் வரங்களால் நிரப்பி அந்த மக்களை மீட்டருள வேண்டுமாய் எங்களது முழு இதயத்திலிருந்தும் அம்மக்களுக்காக ஜெபிக்கின்றோம். தயவு கூர்ந்து அந்த இரு நாடுகளுக்கிடையே அமைதியை ஏற்படுத்தி தந்தருளும் ஆண்டவரே.